ஹோட்டல் குருமா மாதிரியே இருக்குமா.
நிஜமாவா?
ம்.
Thank you.
அன்பு தோழியின் ஆரோக்கிய உணவும் அற்புத வாழ்வும்.
ஆரோக்கிய உணவும் அற்புத வாழ்வும்.
இன்னைக்கு நாம ஹோட்டல் டேஸ்ட்ல சூப்பரா ஒரு பரோட்டா குருமா செய்ய போறோம். அதுக்கு அஞ்சு ஸ்பூன் ஆயில் வாணலியில விட்டுருக்கேன். இது ஹீட்டானதும் ஒரு பிரிஞ்சி இலை, மூணு கிராம்பு, மூணு ஏலக்காய், ஒரு பட்டை போட்டிருக்கேன். இது போட்டதும் நாலு மீடியம் சைஸ் வெங்காயம், பெரிய வெங்காயம் இல்லாததுனால சின்ன வெங்காயம் மீடியம் சைஸ் வெங்காயம் போட்டிருக்கேன். நைஸா கட் பண்ணி போட்டிருக்கேன். இதை நல்லா வதக்கி விட்டுறலாம். இது வதங்க ஆரம்பிச்சதும் நாலு பச்சை மிளகாய் கீறி போட்டிருக்கேன். இதையும் வதக்கி விட்டுறலாம். ஒரு இனுக்கு கருவேப்பிலையை போட்டு இது கூட வதக்கி விட்டுறலாம். ஒரு ஸ்பூன் நல்லா நிறையா, ஒரு டேபிள் ஸ்பூன் நிறையா இஞ்சி பூண்டு பேஸ்ட் இது கூட போட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். இது எல்லாமே நல்லா கருகுனது மாதிரி நல்லா பொன்னிறமா வெந்ததும் ரெண்டு தக்காளி போட்டிருக்கேன். இதையும் நைஸா கட் பண்ணி போட்டு நல்லா வேகணும். எந்த அளவுக்கு அது வந்து வேகுதோ அந்த அளவுக்கு வாசமும் சுவையும் இருக்கும். இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதுல நாம மசாலா போட்டுக்கலாம். ஒன்னேகால் டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், கரம் மசாலா ஒரு ஸ்பூன். இவ்வளவும் போட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். ஹை லெவல்ல வைக்காம கொஞ்சம் நார்மலாவே வச்சுக்கோங்க. இது நல்லா வதங்கட்டும். அது நல்லா வதங்கினதும் இதுல அரை லிட்டர் தண்ணி ஊத்திக்கலாம். தண்ணி ஊற்றி விட்டு இதெல்லாம் கெட்டி இல்லாம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். அதுக்கு முன்னால ஒரு டேபிள் ஸ்பூன் சால்ட்டு போட்டுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டா கரெக்டா வரும். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு, கட்டி இல்லாம மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி போட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா கொதிக்க விடலாம். இது கொதிக்கிறதுக்குள்ளார நம்ம ஒரு அரை மூடி தேங்காய் துருவல் மிக்சி ஜார்ல போட்டுக்கலாம். இது கூட ஒரு ஸ்பூன் கசகசா, பத்து முந்திரி, அரை ஸ்பூன் சோம்பு, இது எல்லாம் போட்டு இதுல கொஞ்சமா தண்ணி விட்டுக்கலாம். அடுத்ததா இது கூட ஒரு கால் ஸ்பூன் மிளகும் சேர்த்துக்கலாம். நல்லா சூப்பரா இருக்கும். இதை மிக்சியில போட்டு நல்லா நைஸா அரைச்சி எடுத்தாச்சு. எந்த அளவுக்கு நைஸா அரைச்சி எடுத்திருக்கேன்னு பாருங்க. அது அது அடுத்ததா ஒரு பவுல்ல ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு போட்டு கொஞ்சமா அதுல தண்ணி விட்டு கட்டி இல்லாம நல்லா கரைச்சி விட்டுருக்கலாம்.
கொஞ்சம் கூட கட்டி இருக்கக்கூடாது. கொஞ்சமாக தண்ணி விட்டால் அது வந்து ஈஸியாக அந்த கட்டி இல்லாமல் கரைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். தண்ணி நிறையா விட்டுறாதீங்க கரைக்கும் போது. பாருங்க எந்த அளவுக்கு கட்டி இல்லாமல் நல்லா கொல கொலன்னு வந்திருக்கு. இப்போ இங்கே திறந்துடலாம். எந்த அளவுக்கு அந்த மசாலா எல்லாம் நல்லா திரிஞ்சு சைடுல எல்லாம் வந்து எந்த அளவுக்கு கொதிச்சுக்கிட்டு இருக்கு பாருங்க. இதை ஒரு வாட்டி திரும்ப மிக்ஸ் பண்ணி விட்டுக்க அப்படியே கலக்கி விட்டுட்டு திரும்ப மூடி போட்டுடலாம். இது மூடி போட்டு திரும்ப ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு அது இன்னமும் நல்லா கொதிச்ச பிறகு நம்ம கரைச்சி வச்ச கட்டி இல்லாம கரைச்சி வச்ச அந்த கடலை மாவை அதில் ஊற்றிக்கலாம். இதை ஊற்றி விட்டு கட்டி இல்லாம திரும்ப இதை ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்பவே நல்லா கம கமன்னு நல்ல வாசமா இருக்கு. நீங்க செஞ்சு பார்த்தீங்கன்னா அப்ப உங்களுக்கு தெரியும். இப்ப ரொம்ப திக்கா இருக்கு அப்படிங்கறதுனால திரும்ப இதுல வந்து நாம திரும்பவும் ஒரு அரை லிட்டர் தண்ணி ஊத்தி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிக்க விட்டுறலாம். இதை நல்லா கொதிச்சதும் நல்ல ஒரு மணம். இப்போ இதுல வந்து நாம அரைச்சு வச்ச அந்த கசகசா, தேங்காய், முந்திரி இதெல்லாம் இருக்கு பாத்தீங்களா, அதை இதை கம்ப்ளீட்டா ஊத்திரலாம். மிக்சியில கொஞ்சம் கொஞ்சம் இருந்தாலும் லைட்டா தண்ணி விட்டு கலக்கி அதுல ஊத்திரலாம். ஊத்திட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதுதான் அதுக்கு அதிக சுவையவும் வாசமும் கொடுக்கும். நல்லா கறி குழம்பு மாதிரி செமையா இருக்கும். நீங்க ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்க, நிச்சயமா உங்களுக்கு வந்து இது பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்லையும் சொல்லுங்க. இப்போ வந்து நம்ம இதை மூடி போட்டுட்டு திரும்பவும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அதை கொதிக்க விட்டுறலாம். நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ லாஸ்டா இதுல கொஞ்சம் மல்லித்தழை தூவிக்கலாம். அவ்வளவுதான், இது ஃபினிஷ். அருமையான ஹோட்டல் குருமா மாதிரி நல்ல வாசமா டேஸ்டியா கம கம மணத்தோட அருமையான பரோட்டா குருமா ரெடி ஆயிட்டு. இப்போ நாம வந்து இதை ஒரு பிளேட்ல எடுத்துக்கலாம். சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லலாம். குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஆர்வத்தோட இருக்கிறாங்க.
சூப்பரா இருக்கு.
Thank you.
சூப்பரா இருக்கு.
Thank you. ரொம்ப பிடிச்சிருக்கா? எப்படி ஹோட்டலில் உள்ளது மாதிரி இருக்கா?
ம், ஆ, அந்த மாதிரி தான் இருக்குது.
எப்படி இருக்கு? Okay, thank you. குழந்தைங்களே சொல்லிட்டாங்க. வேற என்ன, எனக்கு வந்து இந்த புரோட்டாலாம் நான் போட்டதும் கிடையாது, குருமாவும் நான் நான் புரோட்டாவுக்குள்ளான குருமாவும் நான் வச்சது கிடையாது. குழந்தைங்களே சொல்லிட்டாங்க ஹோட்டலில் வாங்கினது மாதிரி இருக்குன்னு. எப்படி இருக்குன்னு நீங்களும் செஞ்சு பார்த்து கமெண்ட்டும் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you.